பண்ணையாரும் பத்மினியும்.
ஏய், அதுதான் அமெரிக்காவுக்கு படிக்க போன நம்ம ஐயாவோட மகளும் இப்ப மருமகனோட வந்திருக்கிறாங்க. இனிமே ஐயா அவ்வளவுதான், சூரிய வம்ச சின்ராசு மாதிரி கையிலே பிடிக்க முடியாதுல்ல.
அம்மா அமெரிக்காவுக்கு படிக்க தானே போனாங்க.
படிக்க போனவங்க கூட ஒரு ஆளோட வந்திருக்காங்க. படிச்சா மாப்பிள்ளை கிடைக்கும் போல இருக்கு.
எது ஒண்ணு கம்மியா இருக்கு?
நம்ம ஐயா வந்து தமிழ் தமிழ் மண்ணுன்ட்டு எப்போதும் பேசுவாரு.
இரியா இரியா, அது ஐயாவோட கடைசி டைலாக். அவர் பேசி முடிப்பார், இரு.
அமெரிக்காலேருந்து என் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க. அதனால இன்னைக்கு மத்தியானம் எங்க வீட்டுல விருந்து, எல்லாரும் வந்துருங்க.
காட்சி 2, வீட்ல விருந்து.
ஆ வாங்க வாங்க, எல்லாம் போலாம். சோறு சோறு, வா போலாம், வா போலாம், எல்லாம் போலாம்.
என்ன நம்ம ஐயா சிங்கத்து மேலாம் போயிருக்காரு?
ஆமா, அவர் பெரிய வேட்டையாளர், தெரியாதா உனக்கு?
ஆஹா, ஐயா புலியெல்லாம் வேட்டையாடி இருக்கார் போல இருக்கு. கொட்டை எடுத்ததா எடுக்காததா?
ஆ தெரியாதா? அதை வச்சு அம்மா குழம்புலாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க, நாங்கெல்லாம் சாப்பிட்டுருக்குறோம்.
நம்பவே முடியலையே.
உங்க பேர் என்ன? Your name?
நம்பினாதான் சோறுன்னு சொன்னாங்க. ஆரம்பத்துல நான் கூட நம்பல.
Your daughter of Vikramaditya. Aha.
என்ன தியாகு, வந்துட்டியா?
ஐயா வந்துட்டேங்க ஐயா.
இன்னைக்கு என்ன பண்ண தியாகு?
ஐயா இன்னைக்கு நெல் மூட்டையை நீங்க ரைஸ் மில்லுலேருந்து குடோன்ல வைக்க சொன்னீங்க, வச்சுட்டேங்க ஐயா.
ஏ அலெக்ஸு, நீ என்ன பண்ண?
ஐயா நான் மூட்டையெல்லாம் வண்டியில ஏத்திட்டீங்க ஐயா.
ஜெய், நீ என்ன பண்ண?
வழக்கம் போல என் வண்டியில இருக்க மூட்டைய வீட்டுல இல்ல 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 குடோன்லயே வச்சுட்டேன்.
வீட்லயா? அது அது
Mama, why are you staying with these fools? Come to America with me.
மாப்பிள்ள, அது ஏன்னா
ஐயா அதுதான் உங்க கிளைமாக்ஸ் டைலாக், இப்பயே முடிச்சிடாதீங்க.
சரி சரி சரி.
காட்சி 3, என்ன ஆச்சு?
ஐயா, பஞ்சாயத்து இன்னைக்கு முடிச்சு விட்டுறேன்னு சொன்னீங்க, போலாங்களா?
ஆனா நீங்க பண்ண ஸ்கிட்
என்னாச்சு? போலாம் வா. ஏய் பசுபதி, வண்டி ஏறுடா.
என்னம்மா பஞ்சாயத்து? ஐயா வந்துட்டாங்களா? டக்குன்னு சொல்லு.
ஐயா, அவ என் கையை பிடிச்சி இழுத்துட்டாயா.
என்னது? ஏய் ஏய் ஏய்.
டேய், நீ அவன் கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சி இழுத்தியா?
டேய், கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சி இழுத்தியா?
கரெக்டா சொல்லு. ஐயா உட்காந்துருக்காங்க, மரியாதையா பேசு. கையை பிடிச்சி இழுத்தியா இல்லையா?
மே பேகுனா சாப்.
நான் சரியா தானே பேசுறேன்? கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சி இழுத்தியா?
நீங்களே கேளுங்கய்யா.
ஏய், கையை பிடிச்சி இழுத்தியா?
ஐயா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா?
டேய் வா, கரெக்டாக தானே பேசுறேன்? தண்ணி அடிச்சிருக்காரு நீ.
என்ன தண்ணி அடிச்சிருக்கியா?
இன்னொரு தடவை கேளுடா, நீ கேளுடா, அடிச்சு கேளுடா.
கேக்குறாங்க, மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க.
என்ன மரியாதை பேசுற?
மரியாதையா பேசு.
என்ன மரியாதையா?
ஐயோ ஐயோ, நெஞ்சு வலிக்குதே, இவனை தாங்க முடியல, இவனெல்லாம் வச்சுக்கிட்டு.
அப்பா,
சோழி முடிஞ்சது, எல்லாம் பஞ்சாயத்து முடிஞ்சது, கிளம்பு கிளம்பு. சூடா பாடாதா சும்மாவா?
அப்பா, இதுக்கு தான் சொன்னப்பா, நீங்க இங்க இருந்து ஏப்பா கஷ்டப்படுறீங்க, என் கூட யூஎஸ்கே வந்துருங்கப்பா.
ஸ்வீடன் ஸ்வீடன்.
நான் போய்
அவன் தான் மெயின் கேரக்டர், ஆனா நீ நல்லா பண்றமா.
ரொம்ப நேரமா நீங்க வெயிட் பண்ணி இந்த நேரம் வந்துருச்சு, முடிச்சுக்கலாங்கய்யா. பேசிருங்க உங்க கிளைமேக்ஸ்.
ஓகே, அந்த கிளைமேக்ஸ் டைலாகா? ஓகே. நீ யூஎஸ் வாமா வாமான்னு சொல்ற, வாப்பா வாப்பான்னு சொல்ற, ஆனா இது மருத நிலமா, இது முல்லை குறிஞ்சி மாதிரி, இது காடு மலை கிடையாது, அது இயற்கையை பார்த்துக்கும். இது நெய்தல் மாதிரி கடல் கிடையாது, அதுவும் இயற்கையை பார்த்துக்கும். ஆனா இது மருத நிலம், ஊருக்கே சோறு போடுற நிலமா. நம்ம தான் உழணும், பாதுகாக்கணும், அதை பயன்படுத்தணும். இல்லாட்டி அது தரிசு நிலமா ஆயிடுமா. விட்டுட்டு வா விட்டுட்டு வான்ற ஊருக்கே விவசாயம் பண்ணி சோறு போடுற ஊருமா இது.
முதல்ல போய் உங்க அப்பட ஊர்ல போய் பாரு.
அவர் டயலாக் மறந்து போச்சு.
நீங்க போட்ட
பண்ணலாம் காப்பாத்துறையா, என்கிட்ட இருந்து பொண்ணை எப்படி காப்பாத்த போறாரோ?
ஏய், அவனை புடுறா அவனை.
கடைசி வரையில தீர்ப்பே இல்லை.
ஐயா, இன்னொரு கேள்வி.
பண்ணையாரும் பத்மினி, நீங்க பத்மினியை காமிக்கவே இல்லையே.
பத்மினி மேல ஏறு. ஏய் மேல ஏறு.
அந்த பார்ட் 2ல பாத்துக்கலாம்.
பார்ட் 1, பார்ட் பத்மினி வச்சுக்க.
இது ஓகேவா? நல்லா இருந்துச்சா? இது லாஸ்ட்.